வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த DTCP சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸ்லேங்க மாதப்பூர் அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பக்கத்தில் ரெண்டு பெட்ரோல் பங்க்குங்க, ரெண்டு ஸ்கூலு, ஜெம் ஸ்கூலு, பெம் ஸ்கூல், ரெண்டு ஸ்கூலுங்க. அது போக டோல்கேட்டுங்க, சாந்தி மகால், அபூர்வா மகால் ரெண்டு திருமண மண்டபம், ஹோட்டல்ஸ், நல்லா அப்ரிசியேட் ஆகக்கூடிய அருமையான இடங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. DTCP அப்ரூவ்டு சைட் விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், அபூர்வா மகால். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். பல்லடத்துலேருந்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சைட்டில் வீடுகள்லாம் நிறைய ஆயிருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, DTCP அப்ரூவ்டு, செம்மண், அருமையான மண்ணுங்க. சாந்தி மகால் பாருங்கள், சாந்தி மகால் இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க லேஅவுட்டு. லேஅவுட்டுக்குள்ளே தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சுங்க, மூணு சென்ட்டுங்க, டிடிசிபிங்க. வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூன்று லட்சம் மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.